திருச்சிற்றம்பலம். அருள்மிகு கொய்யா மலர் ஈஸ்வர தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. அருள்மிகு வாலீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே முன்னூற்றி பதினோராவது திருப்பதிகம் திருக்குரங்குஅணில்முட்டம். திருமுறை ஒன்று முப்பத்தி ஒன்றாவது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். இந்த கொய்யமலர் ஈஸ்வர நாய தேவநாயனாருங்கிறது கல்வெட்டில் இருக்கக்கூடிய சுவாமி பெயர். பின்னாளிலே குரங்கு வாலி வந்து வழிபட்டதுனாலே வாலீஸ்வரர். அணிலாக இந்திரன் வழிபட்டிருக்காரு. யமன் வந்து காகம் ரூபத்திலே வந்து வழிபட்டிருக்கார். ஆக அக்ரிணிகளும் வந்து இறைவனை வழிபடுவது சான்று. யானை, பாம்பு, சிலந்தி இந்த மாதிரி நிறைய ஆமையிலிருந்து எல்லாம் வழிபாடு பண்ணும். ஆக அக்ரிணை பொருள்களே வழிபடும் போது, சிறு உயிர்களே வழிபடும் போது பெருவுயிர்கள் எப்படி வழிபடணும் நம்ம? ஆக இறைவனை வந்து வழிபடுவதற்கு எல்லா உயிர்களுக்கும் உரிமை இருக்கு. ஆணுக்கு பெண்ணுக்கு, பெண்கள் பூசை பண்ணக்கூடாதுங்கிறதுலாம் ஒரு அறியாமையான ஒரு சொல்லு. அதை நம்ம எப்போதும் செய்யக்கூடாது. உயிருக்கு ஆண் பெண் எது? அதனால் அக்ரிணைகளே வழிபடும் போது பெண்களும் வழிபாடு பண்ணணும். எல்லாரும் சிவபூஜை செய்யணும் கட்டாயமாக. காஞ்சிபுரத்துலேருந்து வந்தவாசி போகிற வழியில் தூசி அப்படின்னு ஒரு ஊர் இருக்கும். அப்புறம் தூசி மாமண்டூர்னு சொல்லுவாங்க அந்த பகுதியை. தூசியிலேருந்து இடது பக்கம் ஒரு இரண்டு கிலோமீட்டரில் இந்த பதி இருக்குது. சிறிய பதி தான். சுவாமியும் சிறிய திருமேனி. ஆக இந்த தீர்த்தம் கூட பார்த்தீங்கன்னா காக்கை தீர்த்தம்னு அந்த கா காகமாக வந்து வழிபட்ட யமனுடைய ஆக்கத்தினாலே உருவான தீர்த்தம். அதனால அது காக்கை தீர்த்தம்னு உள்ள அழகான கோவில். சம்பந்த பெருமானால் பாடல் பெற்ற திருத்தலம் திருச்சிற்றம்பலம். விழு நீர் மழுவாள் படை அண்ணல் விளங்கும், நல்ல கங்கையையும் பரசு கையிலே மழு ஆயுதம் ஏந்தியிருக்கக்கூடிய அண்ணல் தலைவன், அவ்வாறு அருள் செய்யக்கூடிய பெருமான். கழு நீர் செங்கழு நீர் மலர்களும் குவளை குவளை மலர்களும் மலர அப்படி நீர்நிலை இருக்கக்கூடிய இடத்துல அதில் கயல் பாயும், நல்ல மீன்களெல்லாம் பாய்ந்து அழகாக வளமாக இருக்கக்கூடிய கொழுநீர் வயல் சூழ்ந்த குரங்கணில் முட்டம், அருமையான நீர்நிலைகள் சூழ்ந்து இருக்கக்கூடிய குரங்கணில் முட்டம். தொழும் நீர்மையர், இந்த கோவிலிலே வந்து பெருமானை தொழுது வழிபடக்கூடிய தன்மையுடையவருக்கு தீதுரு துன்பம் இலரே, தீது செய்யக்கூடிய துன்பம் ஒரு நாளும் வராது. விடை சேர் கொடி அண்ணல், நல்ல நந்தியம் பெருமானை கொடைய கொடியாக வைத்திருக்கக்கூடிய தலைவன். விலங்குயர் மாட கடை சேர், அங்க இருக்கக்கூடிய வீடுகள் எல்லாம் நல்ல பெரிய வாயில்களும் உயர்ந்த வீடுகளுமாக இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய அந்த ஊர். கருமன் குளத்து ஓங்கிய காட்டில், நல்லா கருணை ரொம்ப ஆழமான குளங்கள், அப்ப நீர்நிலைகள் நிறைந்து இருக்கு.
கீழே இருக்கும் பொருள் தெரியலன்னா ஆழமா இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய இடத்திலே குடையார் புனல் மல்கு குரங்கணில் முட்டம் உடையான். இப்படிப்பட்ட இடத்துல இருக்காருன்னா குடைந்து ஆடி மகிழ்ந்து இருக்கக்கூடிய அந்த அற்புதமான புனல்கள் நீர் சூழ்ந்த குரங்கணில் முட்டத்திலே இருக்கக்கூடிய பெருமான் என்னை ஆளுடை எந்தை பிரானே. பிரானா தலைவன், எந்தை என் தந்தை சிவபெருமான் என்னை ஆட்கொண்டாரப்பா அவர்தான். மூன்றாவது பாடல். சூலப்படையான் திரிசூலம் வைத்திருக்கார். விடையான் நல்ல காளையப்பர் மேலே வருவார். சுடு நீற்றான் வெந்த நீரு திருநீர் பூசக்கூடியவர். காலன் தனை ஆறுயிர் வவ்விய காலன், கால காலன் அவர். காலனுக்கு ஒரு முடிவு கொடுக்கிறார். அதான் அப்ப கால காலன். மார்க்கண்டேயருக்காக சுவாமி காளையை தூக்குறாரு, யமன் வந்து காய்ந்துட்டார், விழுந்துட்டார். திரும்ப அப்படியே வந்து யமனுக்கும் மீண்டும் அந்த உயிர் கொடுத்து தண்டமெல்லாம் கொடுத்தார். கோல பொழில் சூழ்ந்த குரங்கணில் முட்டத்து ஏலம் கமல் புன்சடை எந்தை பிரானே, எந்தை பிரானே என் தலைவனே. ஏலங்கமல்னா ஏலம்ங்கிற நல்ல மயிர்சாந்து, நல்ல மனம் மிகுந்த திருச்சடை வச்சிருக்கக்கூடிய பெருமான், அந்த அழகான சோலைகள் சூழ்ந்த குரங்கணில் முட்டத்திலே இருக்கக்கூடிய பெருமான். வாடா விரி கொன்றை, அந்த கொன்றை வாடவே வாடாத அப்பா வச்சிருக்கிற கொன்றை மலர். வலத்து ஒரு காதில் தோடார் குழையான், ஆக வலத்திலே குழை, இடது காதிலே தோடு, அதான் தோடுடைய செவியன் உமையோர் பாகன். அப்படி இருக்கக்கூடியவர் நல பாலனம் நோக்கி கூடாதன செய்த குரங்கணில் முட்டம். அது என்னன்னா கூடாத யாராலையுமே செய்ய முடியாதது செய்கிறவர் சிவபெருமான். எல்லாரும் கைவிட்ட கேச கூட சாமி செய்யக்கூடிய வல்லமை உடையது. அதான் அவரால் முடியாத காரியம் ஒண்ணுமே கிடையாது. குரங்கணில் முட்டம் ஆடா வருவார், நல்ல திருநடம் புரிந்து அருளி வருவார். அவர் அன்புடையாரே. அவர் அன்பிற்கெல்லாம் அன்பர். உலகத்திலே யாரெல்லாம் அவர் மேல அன்பு செலுத்துறாங்களோ அந்த உயர்ந்த அன்பு செலுத்துற ஆன்மாவை விட அதிகமான அன்பு எல்லாருக்கும் செலுத்துறார் ஐயா எல்லாரிடத்திலும். அதான் அன்புடையார். இறையார் வளையாளை, இறைனா இன்னொரு அர்த்தம் முன் கைக்கு இறைன்னு பேர். ஆக முன்கையிலே வளையல் வைத்து போட்டிருக்கூடிய அம்பாள். இந்த ஊருடைய சுவாமி பேருமே இறையார் வளையம்மை தான். ஞானசம்பந்தருடைய வாக்கு அப்படியே அம்மா பேரை வச்சுட்டாங்க, அம்பாள் பேரை வச்சுட்டாங்க. ஒரு பாகத்து அடக்கி ஒரு பகுதியாக கொடுத்து கரையார் மிழற்றன், நல்ல நஞ்சுண்ட கண்டன், அந்த கரை இருக்கும் என்ன கழுத்துல நஞ்சுண்ட கண்டன். கரி கீரிய கையான், யானை உரித்தான், கரினா யானை, யானை உரித்த கையுடையவர். குறையார் மதிசூடி, அதை இளம் பிறை வைத்திருக்கக்கூடியவங்க. குரங்கணில் முட்டத்து உறைவான், இந்த ஊரிலே உறைந்து எம்மை ஆளுடை ஒன் சுடரை, ஒப்பற்ற சுடராக இருக்கிறார் என்னை ஆண்ட ஆண்டு கொண்ட பெருமான். பலவும் பயன் உள்ளன பற்றும் ஒளிந்தோம். என்ன இப்ப கடைசி இப்ப வரியில பாத்தீங்கன்னா நித்தம் நினைந்தே, சிவபெருமான தினமும் நினைச்சுக்கிட்டே இருக்கிறதுனால என்ன புண்ணியம்பா, என்ன கிடைக்கும் நமக்கு அப்படின்னு கேட்டா, பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றுவிடற்கு. இந்த உலக பற்று என்னைக்கு நீங்குதோ அன்றைக்கு பிறப்புங்கிறது நீங்கிடும். என்றைக்கு அவா இருக்கோ அன்று பிறப்பு தப்பாது. அதனால இந்த பற்று நம்மால் ஒழிக்க முடியாது. ஆனா பற்றற்றானை பற்றலாம். இறைவனை பற்ற பற்ற இந்த பற்று எப்படி போச்சுன்னே தெரியாது. அதனால இங்க சொல்றார், பற்றொழிந்தோம். இறைவனை வழிபட வழிபட நமக்கு இந்த உலகப்பற்று நீங்கிடுச்சு. ஏன் உலகப்பற்று நீங்கன்னா, நிச்சயமாக ஒரு காலையில இது நம்மளை விட்டு போயிடும், அல்லது நம்ம இதை விட்டுட்டு போயிடும். இது நிரந்தரம் இல்லை. நிலையானது ஒன்றே ஒன்று இறைவன் திருவடி மட்டும்தான். நம்ம எப்போதும் நிலையா இருக்கணும்னு சொன்னால் அந்த நிலையான பொருளை பற்றணும். அவ்வளவுதான். கலவ மயில் காமுறு பேடையோடு ஆடி, கலவம்னு தோகை கொண்ட மயில்கள் எல்லாம் நல்லா அழகா விருப்பமோடு ஆடுமாம். அதனோடு தன்னுடைய அந்த பெண் மயிலும் சேர்ந்து ஆடி குலவுமா. அழகாக மகிழ்ந்திருக்கக்கூடிய சோலை சூழ்ந்த பொழில் சூழ்ந்த குரங்கணில் முட்டம் நிலவும் பெருமானடி நித்தல் நினைந்தே. தினமும் இறைவனை நினைச்சிட்டே இருந்தோம்னா இந்த பிறப்புங்கிற ஒரு பேதமையை நாம் இருந்து விடுபடலாம், நீங்களாம். மாடார் மலர் கொன்றை, நல்ல மாடுன்னா செல்வத்துக்கு மாடுன்னு பேரு, பசுமாடுக்கு மாடுன்னு பேரு, பக்கத்துல இருக்கிறதுக்கு மாடுன்னு பேரு. மாடுன்றதுக்கு இவ்வளவு பொருள். ஆனா இந்த இடத்துல பொன் போன்று மிளிரக்கூடிய கொன்றை. வளர் சடை வைத்து, அவர் சடை வளர்ந்துகிட்டே இருக்கும், அந்த சடையிலே வைத்து தோடார் குலைதான் ஒரு காதில் இலங்க, ஒரு காதிலே தோடு ஒரு காதிலே குலை, சங்க வெண் குலை அணிந்து கூடார் மதில் எய்து, இந்த வழிபடாத முப்புறத்தை எரித்து குரங்கணில் முட்டத்து ஆடாறு அரபம் மறையார்த்து அமர்வானே. எப்படிப்பட்ட அமர்வு! சுவாமியுடைய அந்த தரிசனம் வந்து இடையில பாம்பை இறுக கட்டி அமர்ந்து அருள் செய்வான். மையார் நிறமேனி, ஆனா கருப்பு நிறமா, யாரு? அரக்கர்தம் கோணை, அரக்கர்களுக்கெல்லாம் தலைவனா இருக்கக்கூடிய ராவணன், கரிய நிறம். உய்யா வகையால் அடர்த்து, அதாவது உடலிலே கருப்பு இருக்கலாம், ஆனா உள்ளத்திலே கருப்பு இருக்கக்கூடாது. அதான் அதுக்கான உட்பொருள். ஒன்று கருப்பா இருக்கிறதுன்றது ஒரு ஒரு பெரிய, ஏன்னா கண்ணு பாவையே கருப்பு தான், கருப்பு இல்லைன்னா நம்ம பார்க்கவே முடியாது. இந்த இடத்துல மையேன்னு சொல்லும்போது கருப்பு நிறம்ங்கிறது சொல்லுவது விட உள்ளத்துல வந்து அறியாமைங்கிற ஒரு திரை கருப்பு இருக்கிறது தான் உண்மை. அப்படிப்பட்ட உள்ள உடையவர் உய்யா, உய்யனா அவன் தப்பிக்க முடியாத அளவுக்கு நசுக்கிட்டார் கைலாயத்தில் வைத்து. வகையால் அடர்த்து இன்னருள் செய்த, சாமகானம் பாடணும்னு அருள் செய்த கொய்யார் மலர் சூடி, பூவாலிருந்து கொய்ந்து எடுத்த மலர்களை சூடி குரங்கணில் முட்டம் கையால் தொழுவார். பெருமானே அப்படின்னு கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கடல்கள் வெல்க கைகால் கூப்பித்தொழி. என் கைகளே நீ பெருமானர் நல்லா கையெடுத்து வணங்கப்பா, அப்படியே தலையை அப்படியே வணங்கி வழங் வழங்கப்பா. அதை நம்ம குனிஞ்சோம்னா நம்ம நிமித்திடுவார் சாமி. அதான் ரகசியம். நம்ம எப்போ பணியுமாம் என்றும் பெருமை. பணிவு வந்தாலே சாமியுடைய கருணை கிடைச்சிடும். அதான் அடியார் தத்துவத்தில் முதல்ல அடியார் யார் அப்படின்னு சொன்னால் பணிவு தான். பணிவு இல்லைன்னு சொன்னால் அந்த அடியார் தத்துவத்தில் முதல்ல பத்து மார்க் போயிடுச்சு. கையால் தொழுவார் வினை காண்டல் அரிதே. அது காண்பது அரிது. அவங்ககிட்ட வினையை பார்க்க முடியாதான், எல்லாம் தீங்கி தீர்ந்து போயிடும். வினையை தேடி பிடிச்சா கூட பார்க்க முடியாது. அந்த மாதிரி பெருமானை தொழுதோம்னா அவ்வளவு ஒரு சிறப்பு கிடைக்கும். வெறியார் மலர் தாமரையானோடு மாலும் அறியாது அசைந்து ஏத்த. நல்ல மனம் வெறினா மலர் வந்து தாமரையில் இருக்கக்கூடிய பிரம்மனும் திருமாலும் அறியாது. அது என்னன்னா ஒரு உள்ள பொருளை தே வெளியில தேடிய பயனில்லை. தேடி தேடவனா தேவனை என் உள்ளே தேடி கண்டு கொண்டேன்றார் அப்பர். என்ன அங்குங்கில்லாதபடி எங்கும் பிரகாசமாக இருக்கிற பெருமான் தன்னுள்ளும் இருக்கிறார் இல்லையா? அந்த பக்தியிலே வழிபாடு பண்ணணுமே தவிர ஐயனை போய் எங்கேயோ தேடி அலையிறதுக்குன்னா அது ஏதோ ஒரு பொருளா அது அல்ல அல்லவா? அதை நான்ற உணர்வோடு சேர்ந்ததுனால அவங்களால பார்க்க முடியல. அதனா அசைந்து ஏத்தனா அப்படியே வருந்தி வழிபட்டாங்க. இனிமேல் ஒண்ணுமே ஏதும் செய்தரா, ஒண்ணுமே செய்ய முடியல சாமியே, நான் பார்க்க முடியலையேன்னு வருத்தப்பட்ட உடனே என்ன பண்றாரு, ஆறழல் ஆகும் குறியால் அப்படி நெருப்பு மலையா அண்ணாமலையாக நிமிர்ந்தான். அப்படி தொண்ணூறு டிகிரி நெருப்பு மலையில ஒரே செங்குத்தா காட்சி கொடுக்கிறார். குரங்கணில்முட்டம் நெறியால் தொழுவார். இந்த இடத்துல பாருங்க நெறி, அதான் ஒழுக்க நெறியால் தொழுதார். அதான் ரொம்ப ரொம்ப கடினமானது. சாமி கும்பிடுறதை விட கடினம் எதுனா ஒழுக்க நெறியால கும்பிடுறது தான் ரொம்ப கடினம். ஏன்னா நடைமுறை வாழ்க்கையில வந்து நெறியை கடைபிடித்தலன்னு சொன்னா எவ்வளவு பாராயணம் பக்தி பாடியும் எவ்வளவு சிவபூஜை பண்ணியும் மார்க் ஜீரோ. அங்கதான் ஞானசம்பந்தர் கோடிட்டு காட்டுறார். நெறியால் தொழுவார் வினை நிற்கிலாவே, வினையை நிற்காது. கழுவார், எதை கழுவ மாட்டாங்க? துணியை துவைச்சு கட்ட மாட்டாங்க. துவர் ஆடை கலந்து மெய் போர்க்கும், அந்த சாயத்தில் முக்கப்பட்ட பட்டை சாயம் இருக்கு இல்லைங்களா, அதுல முக்கப்பட்ட செவ்வாழையில் இருக்கக்கூடிய அந்த பௌத்தர்கள். வலுவா சமன், அதனா கருத்துல வந்து அதே உறுதியா சொன்னதையே சொல்லிக்கிட்டே இருப்பான். அதுல இருந்து பிறந்தது பிறவி குணம்னு மாத்தணும்னு நினைக்கிறதுக்காக நினைப்பே இல்லை. நாம ஒவ்வொருவருடைய பிறவி குணத்தை மாத்துறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஆய்வு. இது அவரவர் தான் அவர் உள்ளத்துல இருந்து பார்க்கணும். நம்மக்கிட்ட என்னென்னலாம் வேண்டாத இருக்கு அதை தூக்கி வெளியே போடணுன்றது அவரவர் முயற்சியில தான் நடக்கும். ஆனா ஒரே பிடிவாதமா பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்களாம். யாரு? வலுவா சமன் சாக்கியர் வாக்கவை கொள்ளையில். அவங்க சொல்ற சொல்ல கேட்காதீங்க.
அப்படின்னு சொல்ற. குழு மின் சடை அண்ணல், அப்படியே கற்றை சடையாக மின் சடை வெள்ளை வெள்ளையல்னு இருக்கும். ஏன்னா திருநீர் பூசி மின் வண்ணம் அவ்வண்ணம் மின் வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் வீழ் சடை. அப்படிப்பட்ட தலைவன் சிவபெருமான் குரங்கை முட்டத்து எழில் வெண்பிறையா நடி, அழகான வெண்மையான நிலவை சூடி இருக்கக்கூடிய பெருமானுடைய திருவடியை சேர்வது இயல்பே, நம் கடமையாகும். முதல்ல நம்ம பிறவியினுடைய நோக்கமே பெருமானை வழிபட்டு இந்த பிறவி மீண்டும் வராமல் இருக்கிறதற்காக வாழ்வதுதான் நம் பிறவியினுடைய நோக்கமே. அதான் வந்த வேலை. இந்த வந்த வேலையை நாம கடமையை கரெக்டாக செய்யணும். கல்லார் மதில் காழியுள் ஞான சம்பந்தன், நல்லா கோட்டை மதில் சுவர்கள் எல்லாம் உயர்ந்திருக்கக்கூடிய கற்கோயில் கல்லாலான சுவர்கள் நிறைந்த உயர்ந்த சீர்காழியிலே இருக்கக்கூடிய ஞான சம்பந்தன், அவதரித்த ஞான சம்பந்தன் கொல்லார் மழு ஏதி, அந்த மழு ஏந்தி அந்த பரசு கையில ஏந்தி இருக்கிறார். எதை கொல்றார்? ஆணவத்தை கொல்லக்கூடிய பரசு அது. அப்படி பெருமான் இருக்கும் குரங்கணில் முட்டம் சொல்லார் தமிழ் மாலை. அப்படியே சொல்லுன்னா சொல்லு, அப்படிப்பட்ட சொல்லு போட்டு எழுதியிருக்கார் இந்த தமிழிலே. அந்த சொல்லையே மலராக தொடுத்த இந்த தமிழ் மாலையை செவிக்கு இனிதாக, காதுக்கு ரொம்ப இனிமையா பாடுங்க. அப்படி பாட வல்லார்க்கு எளிதாம் பிறவா வகை வீடே, மீண்டும் பிறவாத நிலையிலே வீடு பேறு அவர்களுக்கு ரொம்ப எளிமையா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சம்பந்த பெருமான் நிறைவு செய்யறாங்க. திருச்சிற்றம்பலம். சிவாய நம சிவாய நம சிவாய.